ஸோ வெளிப்பக்கமாக மேல் பகுதியில் சின்ன ஒரு கட்டி மாதிரி தோன்ற ஆரம்பித்து அது நம்ம தொட்டு பார்க்கும்போது லேசான ஒரு வலியோ இல்லை மூவபிள் கட்டி வந்து லேசாக மூவ் ஆகிற மாதிரியோ இருக்கும். இல்லை சில நேரங்களில் கட்டி ரொம்ப ஹார்டாக எங்கேயுமே மூவ் ஆகாத மாதிரி பெயின் மட்டும் இருக்கும். ஒரு நாற்பது வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோயானது வருது. இல்லை பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மதர்ஸ்க்கோ பார்த்தோம்னா மில்க் அங்கங்கே வந்து டக்ட்ஸில் பால் சேர்ந்துருக்கும். அது வந்து கட்டியாக மாறி சின்ன லம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே ரொம்ப வலியை தரக்கூடியது. அது வந்து நான் கேன்சரஸ் டியூமர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹார்மோன்ஸில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் பொழுது நிறைய உடல் நல பெண்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். இறுக்கமான நீண்ட நேரம் உள்ளாடைகளை பயன்படுத்துவதாலும் நமக்கு இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்பகத்தில் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மார்பகத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் இது வருவதற்கான காரணங்கள், இதை வராமல் தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள், இல்லை ஒருவேளை நமக்கு மார்பக புற்றுநோய் இருந்தால் சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள் எடுக்கலாம்? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பெண்களுக்கு பெரும்பாலும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா மார்பக புற்றுநோய், breast cancer அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு பெண் வந்து மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இப்போ மார்பகத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் இது வருவதற்கான காரணங்கள், இதை வராமல் தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள், இல்லை ஒருவேளை நமக்கு மார்பக புற்றுநோய் இருந்தால் சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள் எடுக்கலாம், ஸோ இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏஜ்லேயுமே இந்த ஹார்மோன்ஸோட இன்வால்மெண்ட் லைஃப்பில் எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். ஸோ வயது பியூபர்ட்டி அட்டன் பண்ணதுலேருந்து மெனோபாஸ் முடிஞ்சாலும் அதுக்கப்புறமும் நம்மளுக்கு இந்த ஹார்மோன்ஸோட ஆதிக்கங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஹார்மோன்ஸில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் பொழுது நிறைய உடல் நல பெண்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அதில் தான் இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த breast cancer அப்படின்னு சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோய், இதை பற்றின ஒரு அவேர்னஸ் முக்கியமாக வேணும். நம்ம எடுக்கக்கூடிய என்னென்ன காரணங்களால் இந்த மார்பக புற்றுநோய் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்மளுடைய உணவு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெண்கள் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்த போன ஜென்ரேஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்த ஒரு சத்தான உணவு முறைகளை இப்போ யாருமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை பற்றி நம்ம ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாக பெண்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவர்களோட உடலையும் வந்து நம்ம கவனிக்க முடியாத அளவுக்கு இருக்குது.
இந்த மாதிரி சத்தான உணவுகள் நம்ம எடுக்காததுனால அது ஒரு முக்கியமான காரணம். கிடைச்சதை சாப்பிட்ற, ஸோ வேலைக்கு போகிற இடத்துலையோ இல்லை வெளியில் போயிட்டுருக்குறோம், அந்த மாதிரி கிடைச்ச உணவுகளை நிறைய சாப்பிட்றதுனாலையும் நமக்கு இந்த ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்றது, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இதனாலையும் மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இந்த மெனோபாஸ் டைமில் தான் பெண்கள் அதிகமாக இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுறாங்க. ஒரு நாற்பது வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோயானது வருது. பொதுவாக நம்மளுடைய செல்கள் வந்து மல்டிப்ளை ஆகிட்டே தான் இருக்கும். பட் இது அதிகமாக ஒரு மியூட்டேஷன் நடந்து அந்த செல்கள் கேன்சர் செல்களாக, டியூமர்ஸ், கட்டிகளாக மாறும்பொழுது தான் நமக்கு பிரச்சனைகளை உண்டாக்குது. ஸோ எல்லா கட்டிகளுமே இதில் வந்து நமக்கு கேன்சர் கட்டியாக தான் இருக்குமா நம்ம உடலில் அப்படின்னா கிடையாது. கட்டிகளில் நிறைய வகைகள் இருக்குது. சில பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ இல்லை பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மதர்ஸ்க்கோ பார்த்தோம்னா மில்க் அங்கங்கே வந்து டக்ட்ஸில் பால் சேர்ந்துருக்கும், அது வந்து கட்டியாக மாறி சின்ன லம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே ரொம்ப வலியை தரக்கூடியது. அது வந்து நான் கேன்சரஸ் டியூமர் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து சாதாரணமான ஒரு கட்டி தான். மருந்துகள் எடுக்கும் பொழுதோ இல்லை சின்னதாக ஒரு சர்ஜரி செய்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அது உடலுக்கு எந்த தீங்கும் தராது. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னும் போது உண்மையாலுமே அதுக்கான சிகிச்சை முறைகளை ரொம்ப தீவிரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். இது பயாப்சி எடுத்து பார்க்கும்பொழுதோ இல்லை மேமோகிராம் பார்க்கும்போதோ நமக்கு ரொம்ப கிளியராக நமக்கு எந்த மாதிரியான கட்டிகள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஒருவேளை இது வந்து கேன்சர் செல்ஸாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்றதும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இப்போ ஒருவேளை ரொம்ப நாளாக நம்ம வந்து ஏதாவது ஒரு மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய பெண்கள்னு வச்சுக்கோங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிற பெண்கள், ஹார்மோன் தெரப்பி ஏதாவது எடுக்கிறோம், இல்லை ரேடியேஷன் அதிகமாக நம்ம மேலே படு படுது, அந்த மாதிரியான செயல்கள் செய்யும்பொழுது ரொம்ப நாளாக பீரியட்ஸ் வராமல் இருக்கக்கூடிய பெண்கள், அதிகமான உடல் எடை, உடல் பருமன் இருக்குனாலும் நமக்கு இந்த மாதிரி கேன்சர் செல்கள் டெவலப் ஆகிறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதிரி நமக்கு பிரெஸ்டில் கேன்சர் வருதுன்னா சில அறிகுறிகள் நம்ம இவர்களுக்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் என்னென்ன அறிகுறிகள் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரெஸ்டில் ஏதாவது ஒரு சைடில் சின்னதாக லம்ஸ் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும், சின்னதாக ஒரு கட்டி மாதிரி. அதுவும் வந்து பார்த்தோம்னா லேட்ரல் அப்பர் குவாட்ரண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வெளிப்பக்கமாக மேல் பகுதியில் சின்ன ஒரு கட்டி மாதிரி தோன்ற ஆரம்பித்து அது நம்ம தொட்டு பார்க்கும்போது லேசான ஒரு வலியோ இல்லை மூவபிள் கட்டி வந்து லேசாக மூவ் ஆகிற மாதிரியோ இருக்கும். இல்லை சில நேரங்களில் கட்டி ரொம்ப ஹார்டாக எங்கேயுமே மூவ் ஆகாத மாதிரி பெயின் மட்டும் இருக்கும். இப்போ நாளுக்கு நாள் அதோட சைஸ் அதிகமாகுதுன்னா நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அந்த ஆக்சிலரி ரீஜன், அக்கிள் பகுதிகளில், கழுத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய லிம்ஃப் நோட்ஸில் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தி அங்கே இடத்துல லிம்ஃப் நோட்ஸ்லையும் சின்ன சின்னதாக வீக்கம் ஏற்படுது. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா டக்டல் கார்சினோமா, லொபுலார் கார்சினோமா அப்படின்ற வகைகள் இருக்குது. பால் சுரக்கக்கூடிய டக்ட்ஸில் நிறைய பேருக்கு இந்த செல்கள் அதிகமாக மல்டிப்ளை ஆகி அது வந்து கேன்சர் செல்களாகவும் மாறலாம். இல்லை லொபுலார் கார்சினோமா அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஒவ்வொரு லோப்ஸ்லேயுமே பிரெஸ்டில் நிறைய பேருக்கு இது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இறுக்கமான நீண்ட நேரம் உள்ளாடைகளை பயன்படுத்துவதாலும் நமக்கு இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்பகத்தில் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி நமக்கு புற்று செல்கள் நமக்கு அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குன்னா சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை ரொம்ப கவனம் செலுத்தணும். பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவில் எல்லா வகையான உணவு உணவுலையுமே வந்து மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சுத்தமான தேன் கிடைத்தா நம்ம அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மஞ்சள் எப்பவுமே வந்து பெண்கள் பார்த்தோம்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, உடல் முழுதும் மஞ்சள் நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நம்ம முன்னாடியெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மஞ்சள் தேய்ச்சி, அது வாரத்திற்கு மூன்று நாளாவது அந்த மஞ்சள் நல்லா நம்ம தேய்ச்சி குளிக்கும்பொழுது உடலில் இந்த மாதிரி கேன்சர் செல்கள் வராமல் நம்ம தடுக்கலாம். அதே மாதிரி தான் மஞ்சள் சேர்த்து சாப்பிடும்பொழுதும் நம்ம உணவோடு சேர்த்து சாப்பிடும்பொழுதும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்குது. ஸோ இன்றைக்கு நிறைய ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெக்டல் கேன்சர் வராமல் தடுப்பதற்கு இந்த மஞ்சள் சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடிய நம்மளோட உணவு முறை, முக்கியமாக இந்த சாம்பாரெல்லாம் நம்ம சாப்பிட்றது தான் நம்ம சைடில் மலக்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் விகிதம் குறைவாக இருக்குது அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் பார்த்தோம்னா நமக்கு இந்த கேன்சர் செல்கள் வளராமல் தடுக்கக்கூடியது. அதே மாதிரி தான் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை. இந்த எலுமிச்சையெல்லாம் எந்த ரூபத்துலையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். எலுமிச்சை இலைகளோ இல்லை எலுமிச்சை சாறாகவோ இல்லை எலுமிச்சை நல்லா நாலாக கட் பண்ணி அதை வந்து நம்ம தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். இந்த தண்ணீரை வாரம் ஒரு இரண்டு நாட்கள் அப்பப்போ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னாலும் இதுக்கு வந்து கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இருக்குது. நம்ம உணவோடையும் இதெல்லாமே சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு சொல்கிறோம், சீரகம், மிளகு, கிராம்பு. முக்கியமாக கிராம்புலாம் பார்த்தோம்னா கேன்சர் செல்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த அன்னாச்சி பூ, லவங்கப்பட்டை, இது எல்லாமே கேன்சர் செல்களை வளர விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அன்றாட உணவிலே நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இது எதுவுமே கிடையாது. வெறும் மைதாவை வந்து நல்லா பேக் பண்ணி பேக்கரி உணவுகளை ரொம்ப ருசியாக பதப்படுத்தப்பட்ட ஃப்ரோசன் டயட் நிறைய சாப்பிட்றோம். அதுலேயுமே வந்து அந்த sauce, tomato sauce, chilli sauce, soya sauce இது எல்லாமே எப்படி தயாரிக்கிறாங்க, எந்த வ வருடத்தில் தயாரித்தது இப்போ நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோன்ற மாதிரி தெரியாது. அந்த அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி நம்ம தொடர்ந்து அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் மார்பகத்தில் மட்டும் கிடையாது, எந்த உறுப்பிலும் ஆனாலும் கேன்சர் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம உணவு முறைகளில் அடுத்ததாக பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். சௌச்சௌ, நூக்கல் இந்த காய்கறிகள் எல்லாமே கேன்சர் நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கோவக்காய், சுண்டைக்காய், அத்தி பிஞ்சு, அதுக்கப்புறம் வாழைப்பூ, இதில் எல்லாமே கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இருக்கிறதுனால அடிக்கடி இது எல்லாமே உணவில் சேர்த்து சாப்பிடணும். பழங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்த்துக்கலாம். எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி பழம், மாதுளை, இது எல்லாமே கேன்சர் இருக்கக்கூடிய இல்லை வராமல் தடுக்கிறதற்கும் இது நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னென்னா, மேடம் பேரண்ட்ஸ்க்கு இருந்தது, எனக்கும் இந்த ஏஜில் வருமான்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ப்ரிவென்டிவாக ஏதாவது மெடிசன்ஸ் இருக்கா, வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இல்லை ஹோம் ரெமெடி மாதிரி நான் எதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இதற்கு எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய எளிய நிறைய வழிமுறைகள் இருக்குது. கருந்துளசி நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா கருந்துளசி இல்லை துளசி, துளசி பொடியை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு தினமும் அதை வந்து கொஞ்சம் தண்ணீரில் துளசி பொடி கொஞ்சம் போட்டு மஞ்சள் ஒரு சிட்டிகை போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி அதில் தேன் கலந்து குடிச்சிட்டு வரலாம் தினமும் காலையில். இல்லைன்னா நம்ம எலுமிச்சை இலைகளை டீ மாதிரியும் போட்டு குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, முள் சீத்தா அப்படின்ட்டு. நம்ம உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்களை வந்து அதை அழிக்கிறதுக்கு முள் சீத்தா இலை பொடியோ முள் சீத்தா பழமோ இதை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பழங்கள்லையும் இந்த ஆற்றல் இருக்குது. இது ஸ்பெஷலாக நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஸோ முள் சீத்தாப்பழம் கிடைச்சா அதையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளோடு இதற்கு சித்த மருத்துவம் எந்த அளவுக்கு உதவி செய்யும்? கேன்சர் நோயாளியாக இருக்கும்போது நான் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேங்க, ரேடியேஷன் தெரப்பிலாம் போயிட்டுருக்கு, இந்த சமயத்தில் நான் எடுக்கலாமா? ஸோ ரேடியேஷன் பாதிப்பில் இருந்து வெளிவர்றதுக்கு திரும்பவும் பழைய மாதிரியான ஒரு உடல் பலம் கிடைக்கணும், ஸ்டாமினா கிடைக்கணும்னா அதற்கு சித்த மருந்துகள் எடுக்கலாம். ஆரம்ப காலகட்டத்திலே சித்த மருந்துகள் எடுத்துகிட்டு வந்தாலும் முற்றிலுமாக நம்ம வந்து இந்த கேன்சர் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இதற்குனே சித்த மருத்துவத்தில் பெரும் மருந்துகள் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமாக பார்த்தோம்னா பூர பருப்பம், பூர எண்ணெய், இந்த மாதிரியான மருந்துகள், கனகலிங்க மெழுகு, இந்த மாதிரியான மருந்துகள் எல்லாமே மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம உடலில் அதிகமாக வந்து பெருகி கொண்டே இருக்கக்கூடிய கேன்சர் செல்களோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது பிளட் த்ரூ பிளட் வழியாக நமக்கு உடலில் மற்ற ஆர்கன்ஸ்க்கும் போகாமல் தடுப்பதற்கு சித்த மருந்துகள் பயன்படுது. ஸோ இந்த பதிவில் மார்பக புற்றுநோய் ஏற்பட காரணம், சித்த மருத்துவம் எவ்வாறு அதிலிருந்து வெளிவரதுக்கு நமக்கு உதவி செய்து, எந்த மாதிரியான சிகிச்சைகள் இருக்குன்னு எல்லாமே பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.